அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Valour police training academy Chennai. மெயினாக இந்த பதிவு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ பேட்சுக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா அவங்க ஒரு வருஷத்துக்கு மேலே வந்து ரொம்பவும் காத்துட்ருக்காங்க. பல பல வழக்குகள் அது இதுன்னு சொல்லிட்டு எத்தனை <clears throat> result திரும்ப திரும்ப போட்டு போட்டு அவங்க எல்லாருமே நொந்து போயிட்டாங்க. சொல்லப்போனால் அது நிறைய பேர் கனவு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாப் ஆன மாதிரி ஆகிப்போச்சு. நிறைய அவமானங்கள், நிறைய பேருக்கு, சில பேருக்கு அதில் மேரேஜ் எல்லாமே ஸ்டாப் ஆகிருக்கு நான் கேள்விப்பட்டேன். அதனால் நிறைய பேருக்கு இது மாதிரி ஒரு வருத்தமான சூழ்நிலை அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு என்ன செய்கிறதுனே தெரில. வேலைக்கு போகலாமா, இல்லை வேறு ஏதாவது ப்ரைவேட் வேலைக்கு போகலாமா, இல்லை இதை நம்பி இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இது அவங்களுக்கு இந்த டிலே ஆக ஆக எவ்வளோ அவங்களுக்கு நிறைய சர்வீஸு இதுவாகிட்டுருக்கு. மெயினாக அவங்களுக்காக தானே இந்த பதிவு. இது எல்லாமே உங்களுக்கு இதோட உங்களுக்கு சொல்யூஷன் முடிஞ்சிருச்சு. ஒன்றும் நீங்கள் பயப்பட தேவையில்ல. ஏன்னா நம்ம கோர்ட் ஆர்டர் படி உங்களுக்கு நெக்ஸ்ட் மந்த்துக்குள்ளே போடணும்னு சொல்லி கோர்ட் ஆர்டரு, அதுவும் அந்த டேட்டும் வந்துருச்சு. அதால் உங்களுக்கு இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். அதால் நீங்கள் கவலைப்பட வேணாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்டில் வந்து கேட்குறீங்க, அது போவாங்களா, அப்பீல் போவாங்களா, அப்படி போவாங்களான்னு கேட்குறீங்க. ஏன்னா இது மாதிரிலாம் நடக்கும் தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, யாருக்கிட்டையுமே கொடுக்கல, நீதியரசர்கிட்ட தான் கொடுக்குறாங்க இந்த வேலையை. அதால் அவர் தான் பண்ணுறாங்க. அதால் இதுக்கப்புறம் வந்து அவங்க போவாங்களா, எப்படி போவாங்கன்னு அது நமக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஸ்டே இது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது மட்டும் சொல்லலாம். ஏன்னா ஒரு நீதியரசர் கொடுக்குறது வந்து அதுக்கு வந்து நம்ம ஸ்டே வாங்குறது வாய்ப்பு குறைவு. அதால் நீங்கள் வந்து கவலைப்படாமல் இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு ரிசல்ட்டு வந்துருச்சுன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் வீக், அடுத்த மாதம் ஃபஸ்ட் வீக் செகண்ட் வீக்லேயே உங்களுக்கு மெடிக்கல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரைனிங் இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து அடுத்த வருஷம் எலெக்ஷனுக்கு நீங்கள் டியூட்டி பார்க்க வேண்டியது இருக்கும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஷெடியூல் போட்டு பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம். கண் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்ரேஷன் பண்ணிங்க. என்னை பொறுத்தவரை நூறு சதவீதம் ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கும். எந்த விதமான ஜியோ வந்துச்சா அப்படி கேட்டிங்கன்னா ஜியோலாம் வரல. என்னோட கணிப்படி அன் நூறு சதவீதம் ஆகஸ்ட்டு ஆகஸ்ட்டுக்கு மேலே பெருசாக உங்களுக்கு போகாது. ஆகஸ்ட்டுக்கு முன்னாடி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்கே உங்களுக்கு ட்ரைனிங் வரது வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதால் மாணவர்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்ப நாற்பது நாட்களில் நீங்கள் வந்து கரெக்டாக உங்களோட ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ட்ரைனிங் போக ரெடி ஆகிக்குங்க. அதேமாதிரி two thousand twenty five S I batch பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து டேட் எக்ஸ்டெண்ட் ஆகும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து படிக்காமல் வேலைக்கெலாம் போயிட்டீங்க. அதேமாதிரி இப்போ இந்த டுவெண்ட்டி த்ரீ பேட்ச் கூட பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்கு படிச்சுட்ருக்கீங்க. உங்களுக்கு அதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு எக்ஸாமுக்கு முன்னாடியே நீங்கள் ட்ரைனிங் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு ஆகஸ்ட்டில் எக்ஸாம் இருக்குது. அவங்களுக்கு மோஸ்ட்லி வாய்ப்பு இருக்குது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பேட்சுக்கு. அதுக்கு முன்னாடி நீங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக உங்களை ஃபினிஷ் பண்ணிடுவாங்க கண்டிப்பாக. ஏன்னா முடிக்காமல் பண்ண மாட்டாங்க. அதேமாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பேட்சுக்கு இன்னொரு அறுபது நாள் தான் இருக்குது. அதால் நீங்கள் நிறைய பேர் வந்து படிக்காமல் படிங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி படிங்க. ரொம்ப நாள் எக்ஸ்டெண்ட் ஆகணும்னு நினைக்க வேணாம். உங்களுக்கு அப்டேட் வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப நாள் கொடுக்கல, அப்டேட் வரலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்டில் கூட கேட்குறீங்க, சார் எதுவுமே அப்டேட்டே பண்ணல, சிலபஸ் அப்டேட் பண்ணல, அதை அப்டேட் பண்ணலன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக இந்த மாதத்துலேயே உங்களுக்கு எல்லா அப்டேட்டுமே வந்துடும். இந்த வீக்கில் வரலாம், இல்லாட்டி அடுத்த வீக்கில் வரலாம். அதுக்கு மேலே போக வாய்ப்பில்லை. நெக்ஸ்ட் வீக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். இந்த வீக் கூட நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மாணவர்கள் வந்து இந்த வீக் கூட நீங்கள் தாராளமாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். உங்களுக்கு சிலபஸ் அப்டேட்டும் வரலாம், ப்ளஸ் ரிசல்ட்டும் வரலாம். ரெண்டில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு அப்டேட்டு இந்த வாரத்தில் வர வா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரொம்ப காலதாமதம் ஆகிப்போச்சு. அதுக்குன்னு இப்போ பார்த்தீங்கன்னா டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் முன்னாடி தான் TNUSRB போர்டுக்கு வந்து ஒரு எஸ்பிலாம் போட்டிருக்காங்க. அது நல்ல ஆஃபீஸர்ஸ், அவங்களாம் பார்த்திங்கன்னா நல்ல ஆஃபீஸரு. அதால் ஒர்க் வந்து சீக்கிரமாக பண்ணி சீக்கிரமாக முடிச்சிருவாங்க. அதால் நீங்கள் கவலைப்பட வேணாம். படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பேட்ச் எஸ்ஐக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து தொடர்ச்சியாக படிங்க, க கடுமையாக படிங்க. ஏன்னா உங்களுக்கு வெறும் ஒரு அறுபது நாள் தான் இருக்குது. நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. ஏன்னா சில பேர் வந்து ரொம்ப நாள் ஆகும்னு சொல்கிறாங்க, அப்படிலாம் வாய்ப்பே கிடையாது. அதால் நீங்கள் ஆகஸ்ட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி படிச்சுங்க. அதுக்கு முன்னாடி வருமானன்றது தெரியல, பட் ஆகஸ்ட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதால் நீங்கள் நாட்களை வந்து வேஸ்ட் பண்ணாமல் படிங்க. நம்ம ஒரு ஃபிக்ஸ் பண்ணிங்க, சிக்ஸ்டி டேஸ் தான் இருக்குன்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஷெடியூல் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் படிக்க ஸ்டார்ட் பண்ணால் கூட புதுசாக படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட ஈஸியாக படிச்சிடலாம். ஏன்னா சிக்ஸ்டி டேஸ் தாராளமாக போதும். நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களே படிங்க. ஆனால் காம்படிஷன் நல்லா காம்படிஷன் இருக்குது. அதேமாதிரி இந்த வேக்கன்சி யூஸ் பண்ணிக்கோங்க. இது இந்த மாதிரி ஒரு வேக்கன்சி உங்களுக்கு கிடைக்காது. அதால் யூஸ் பண்ணிவிட்டு படிங்க. வேறு ஏதாவது மாணவர்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரைடே உங்களுக்கு நல்ல ஒரு அப்டேட் வர வாய்ப்பு இருக்குது. அதால் நீங்கள் தொடர்ச்சியாக வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ நாள் இது பண்ணுது, உங்களுக்கு ஒரு நல்ல இது அப்டேட் வரும், உங்களுக்கு எதிர்பார்க்கலாம். அதேமாதிரி நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஆட் ஆட் ஆகிக்கங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப் லிங்க்கில் லிங்க் வச்சுருக்கேன், அதில் ஆட் ஆகிக்கங்க. உங்களுக்கு நம்ம டெஸ்ட் பேட்ச்சு எதுனாலும் எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணுவோம். எல்லாமே நம்ம ரெண்டு டெஸ்ட் பேட்ச் மூணு டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கோம். அதோட எல்லாமே அப்டேட்டும் அதில் போடுவோம். டெலிகிராம் ப்ளஸ் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you.